சஹாபாக்கள் உடனடியாக கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த வஹன் என்றால் என்ன? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். இந்த உலகத்துடைய ஆசை அவர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்துவிடும். இந்த உலகம், இந்த காசு, இந்த பணம், இந்த சொத்து, இந்த வீடு, இந்த குழந்தை, இந்த மக்கள், இந்த உலகத்திற்காகவே அவர்கள் வாழக்கூடிய, இந்த உலகத்துடைய அடிமையாக அவர்கள் மாறிவிடுவார்கள். மார்க்கத்திற்காக வாழக்கூடிய, அல்லாஹ்வுக்காக மாறக்கூடிய ஒரு முஸ்லிமாக இல்லாமல் இந்த உலகத்துக்காக வாழக்கூடிய, உலகத்துடைய ஆசையை சுமந்து வாழக்கூடிய ஒரு அடியானாக அவர்கள் மாறிவிடுவார்கள். ஹுப்பு துன்யா, இந்த உலகத்துடைய ஆசை அவர்களுடைய இல்லத்தில் வந்துவிடும். வ கராஹியத்துல் மௌத், அந்த மௌத்திலிருந்து அவர்களுக்கு வெறுப்பு, அந்த மௌத்தை கண்டால் அவர்களுக்கு பயம் வந்துவிடும். அன்றைக்கு சஹாபாக்களுடைய நிலைமை பார்க்க வேண்டுமே. அவர்கள் ஒவ்வொரு நேரமும் எப்ப ஜிஹாத் நடக்கும், எப்போது நான் ஷஹீதாகுவேன், எப்போது நான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று அவர்கள் மௌத்தை ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு பல முஸ்லிம்களுடைய நிலைமை, இன்னைக்கு மௌத்து வந்துருமே என்ன ஆகும் பயந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முஸ்லிம் எப்போதும் மௌத்துக்காக பயப்படவன் கிடையாது. ஃபலா தக்ஷவுன அஹதன் இல்லல்லாஹ், அவன் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் பயப்பட மாட்டான். அல்லாஹ்வே சொல்லுகின்றானே, வலா தகாஃபூனி, என்னை விட்டு வேற யாரையும் பயப்படாதீங்க. ஆனா இன்னைக்கு முஸ்லிம்களோட நிலைமை, அந்த ஒரு நோய் நம்ம உள்ளத்துல வந்துருச்சு. காசு, பணம், பதவி, சொத்து, மனைவி, மக்கள், வீடு, வியாபாரம், இதிலே மூழ்கி இருக்கிறோம். ஆனால் இந்த இஸ்லாத்துக்காக நம்மளுடைய தியாகங்கள் கேட்டால் எதுவும் கிடையாது. இந்த பள்ளிவாசலுக்காக நம்மளுடைய உழைப்பு எதுவும் கிடையாது. இந்த மார்க்கத்திற்காக நம்மளுடைய உதவி எதுவும் கிடையாது. அப்ப நம்முடைய பெயர் ஒரு பெயர் தாங்கி முஸ்லிம்களாக தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நான் வறுமையில கேட்க மாட்டானா? எத்தனை முஸ்லிம்களுக்கு நான் கண் பார்வை கொடுக்கவில்லை, உங்களுக்கு நான் கண் பார்வை கொடுக்கிறேன். எத்தனை முறை தன்னுடைய கண்களால் நீங்கள் குர்ஆனை திறந்து பார்த்து படித்தீர்கள்? எத்தனை மனிதர்களுக்கு கால் கொடுக்கவில்லை, ஆனால் அப்பையும் அவர்கள் என்னை தொழுவதற்காக வணங்குவதற்காக தொழுகைக்கு வந்தார்கள். உனக்கு கால் கொடுத்தும் நீ ஏன் பள்ளிவாசலுக்கு வரவில்லை? அல்லாஹ் கேட்க மாட்டானா? எத்தனை பிள்ளைகளுக்கு நாங்கள் பெற்றோர்களை கொடுக்கவில்லை, உங்களுக்கு பெற்றோர்கள் தாய் தந்தை இரண்டும் இருந்து நீங்கள் அதை சரியாக பார்க்கவில்லை, கவனிக்கவில்லை. நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்க மாட்டானா? இதோ நம்மளுடைய கண்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த பலஸ்தீன் மக்கள், இந்த காசாவில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குழந்தைகள், அவர்களுடைய நிலைமை நினைத்து பாருங்கள். சிறிய சிறிய பிள்ளைகள் எல்லாம் அனாதையாக அப்படி சுத்திட்டு இருக்காங்க. என்னுடைய தாய் பெற்றோர்கள் யார், அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குது என்று சொன்னால்,